Hi friends, welcome to Amma Samayal B two dot com. அம்மா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புதுவித டிஷ் ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். அம்மா உங்களுக்கு புதுவித டிஷ்ஷுன்னு சொன்னது என்னென்னா, முட்டையில் அம்மா சப்பாத்தி பண்ண போகிறேன். முட்டை வச்சு அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக. எப்படி பண்ணுதுன்னு பாருங்கள். ஒரு கப்பு மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு பிசைஞ்ச மாதிரியே மாவை தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நம்ம சப்பாத்திக்கு பிசைஞ்ச மாதிரியே மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சு முடிஞ்ச உடனே பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் அதில் ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக மாவு இருக்குது. அழகாக அம்மா உங்களுக்கு ஏற்கனவே நல்லா சாஃப்டான சப்பாத்தி போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ அந்த சாஃப்டான சப்பாத்தியில் முட்டையை விரவி வச்சு போட்டால் எப்படி இருக்கும்னு பாருங்கள். மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இது இப்படியே இருக்கட்டும். நம்ம அந்த சப்பாத்தியில் வைக்கிறதுக்கு இப்போ நம்ம முட்டையை மசாலாலாம் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். ஃபஸ்ட் அம்மா மூணு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக மாவு பிசைஞ்சால் நீங்கள் ரெண்டு முட்டை கூட எடுத்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிளகாய் வெட்டி போட்டோம்னா பிள்ளைங்க சவச்சி சாப்பிட்டுக்கிட மாட்டாங்க. அதனால் ஒரு குட்டி ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுக்கலாம். ஒரு குட்டி ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு குட்டி ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சோண்டு காயப்பொடி. நம்ம இப்போ ஃபஸ்ட்டில் அந்த முட்டையை உப்பெல்லாம் போட்டிருக்கனால முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் உப்பு காணுமான்னு பார்த்துக்கிடுங்க. அப்புறமா ஒரு பல்லாரி நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லிக்கீரை வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பாருங்கள், புதினா இலை, மல்லிக்கீரை கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுட்டு புதினா இலை கொஞ்சம் குறையா, அதே நல்லா பொடிசாக நறுக்கி இப்படி போட்டுக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை நம்ம ஒரு சப்பாத்திக்கு தகுந்தவாறு ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து சப்பாத்தி மாவை சப்பாத்தியாக விரிச்சிக்கலாம். மாவு போட்டு கொஞ்சம் விரிங்க. ஒரு தடவை மடக்கிட்டு அப்புறமா ரெண்டாவது தடவை விரிச்சுக்கிடுங்க. உள்ளே இருக்க முட்டை கொஞ்சம் நல்லா வேகணும், அதனால கொஞ்சம் சப்பாத்தியாக நல்லா மெல்லிசாக விரிச்சுக்கிடுங்க. விரிச்ச பிறகு நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை நல்லா கிண்டி அழகாக அதுக்கு தகுந்தவாறு அள்ளி அதை வச்சுக்கிடுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கலாம். அப்புறமா அதை அப்படியே இப்படி ஒரு மடக்கு, இப்படி ஒரு மடக்கு, பார்த்தீங்களா? அழகாக நாலு பக்கமும் அப்படியே மடக்கிடுங்க. நல்லா மடக்கி இப்படி நீங்கள் அமுக்கி விட்டுட்டிங்கன்னா நல்லா சரியாக வந்துடும். இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சு இப்படி தூக்கி ஒரு தட்டில் வச்சுக்கிடுங்க. நல்லா மெதுவாக தூக்கி ஒரு தட்டில் வச்சுக்கிடுங்க. இப்படி இப்படியே எல்லாத்தையும் மடக்கி மடக்கி வச்சுட்டு சப்பாத்தி கல்லில் போட்டு நல்லா எடுத்துக்கிடுங்க. நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு தவா வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எண்ணெய் லேசாக ஊற்றிக்கிடுங்க. நம்ம சப்பாத்தி விரித்து மடக்கி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே தூக்கி கல்லில் வச்சுக்கிடுங்க.
நல்லா சாஃப்டான சப்பாத்தி, egg சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா எல்லாமே நம்ம முட்டையோடு கலந்து வச்சுருக்கிறதுனால அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி மேல்புறமும் கீழப்புறமும் நல்லா வெந்துடும். அப்புறமா இந்த சைட்லலாம் கொஞ்சம் கட்டியாக இருக்கிறனால வேகாமல் இருக்கும். இப்படி எடுத்து அழகாக இப்படி சைடு கொஞ்சம் அப்படியே பிடிச்சிக்கிடுங்க. பார்த்தீங்களா சைடெல்லாம் எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா? இப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்படியே ஒன்று ஒன்றா அவ்வளோத்தையும் அம்மா போட்டு எடுத்துக்கிடுதேன். பாருங்க, அம்மா அழகாக மடக்கி மடக்கி நல்லா ரொட்டியை போட்டு அழகான சப்பாத்தியை போட்டு கொண்டு வந்துட்டா. முட்டை சப்பாத்தி எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக வெந்திருக்கு, நல்லா இருக்குது. இப்போ உங்களுக்கு அம்மா அதை ஒன்று வெட்டி காமிக்கேன் பாருங்கள். அழகாக போட்டு கொண்டு வந்திருக்கேன். இப்படி நாலு பீஸாக நம்ம வெட்டிக்கலாம். பார்த்தீங்களா உள்ளே எப்படி வெந்திருக்கு பாருங்கள். அழகாக வெந்து உள்ள முட்டை கீரை ஜாமான் எல்லாம் போட்டு மசாலா எல்லாம் போட்டு நம்ம நல்லா அழகாக வச்சுருக்கோம். எப்படி வெந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிடலாம். இதுக்கு ஒரு பொரியலோ குழம்போ ஒன்றுமே வேண்டாம். இப்படியே நம்ம துண்டு துண்டாக பிச்சு அழகாக இந்த டொமேட்டோ சாஸில் நம்ம இப்படி முக்கி சாப்பிட்டோமாக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு ஒன்றுமே வேண்டாம். அம்மா சொன்னோம்னு ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்கள். அழகாக ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ருசியாகவும் இருக்கும். அம்மா பண்ண இந்த சப்பாத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.